Hi friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம வந்து என்ன லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, அவரைக்காய் சாதம் செய்கிறது எப்படின்னு தான் பார்க்க போகிறோம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு நம்ம பார்க்கலாம். ஃபஸ்ட்டு அவரைக்காய் வந்து குட்டி குட்டியாக நம்ம வந்து கட் பண்ணி வச்சுக்கணும். அதுக்கப்புறம் நம்ம எப்பவும் போல் தாளிக்கிறதுக்கு எண்ணெய், கடுகு, கருவேப்பிலை, வெங்காயம், வரமிளகாய் சேர்த்துட்டு நம்ம நல்லா வதக்கிக்கலாம். வதக்குனதுக்கப்புறம் நம்ம வந்து கட் பண்ணி எடுத்து வச்சுருக்க அவரைக்காயை தான் இதை கூட நம்ம சேர்க்க போகிறோம். ஆனியன் வந்து நல்லா ப்ரௌனிஷாக வந்து வணங்கணும். அப்போ வந்து டேஸ்ட் நல்லா இருக்கும். ஸோ நல்லா வணங்கினதுக்கப்புறம் நம்ம கட் பண்ணி வச்சுருக்க அவரைக்காயை நல்லா அலசிட்டு இதோடு நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வந்து அவரைக்காய் வந்து வேகணும். நம்ம இதில் எந்த மசாலாவுமே பார்த்திங்கன்னா ஆட் பண்ண போகிறது இல்லை. நம்ம வந்து வெங்காயம் வதங்கினதும் அவரைக்காயை சேர்த்துட்டு நல்லா வேக வைக்கணும். தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். காய் நல்லா வெந்ததுக்கப்புறம் நம்ம பார்த்திங்கன்னா லைட்டாக மஞ்சள் பொடியும் கொஞ்சமாக தேங்காய் துருவல் மட்டும்தான் நம்ம வந்து சேர்க்க போகிறோம். இதை சேர்த்தாவே சாப்பாடு வந்து சூப்பராக டேஸ்ட்டாக இருக்கும். பிள்ளைங்களுக்கு லஞ்ச் பாக்ஸ் ரெசிபிக்கு நீங்கள் இது கொடுக்கும் பொழுது அவரைக்காயே சாப்பிட மாட்டாங்க இல்லையா, குழம்புல இருக்கும்போது பிள்ளைங்க அதை ஒதுக்கி வச்சுருவாங்க. ஆனால் இந்த மாதிரி நீங்கள் வந்து செஞ்சு ஸ்கூலுக்கு சாப்பாடு கொடுத்து விடும் பொழுது பிள்ளைங்க அதில் ஒரு காய் கூட எடுத்து வைக்காமல் ஃபுல்லாகவே சாப்பிட்ருவாங்க. கண்டிப்பாக நீங்கள் ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். நான் இதை வந்து அடிக்கடி என்னோடய பையனுக்கு செஞ்சு கொடுப்பேன். அவரைக்காயில் வந்து நார்ச்சத்து அதிகமாக இருக்கிறதுனால டைஜஷனுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ மறக்காமல் பிள்ளைகளுக்கு இந்த சாப்பாடு அடிக்கடி செஞ்சு கொடுங்க. உங்களுக்கு முட்டை வந்து பொரியலோடு சேர்த்து சாப்பிட பிடிக்கும் அப்படின்னா நீங்கள் தாராளமாக இந்த அவரைக்காய் பொரியலோடு நீங்கள் வந்து ரெண்டு முட்டையும் ஆட் பண்ணி சாதம் போட்டு கிளறினீங்கன்னா இன்னும் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். ஸோ மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப சிம்பிளான ஒரு டிஷ்ஷு தான் இது. பிள்ளைங்களுக்கு அடிக்கடி செஞ்சு கொடுங்க. Thanks for வாட்சிங். Thank you.